அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அண்மையில் தஞ்சையில் நடந்த SDPI வக்பு உரிமை மீட்பு மாநாடு. இதில் 5 மாவட்டங்களிலிருந்து மக்கள் கலந்து கொண்டார்கள். அதில் பெண்கள் மிக அதிகமாக கலந்து கொண்டது இந்த காணொளி மூலியமாக நீங்கள் காணலாம். மேக்சிமம் எல்லா இடங்களையும் வந்து அவர்கள் அமர்ந்திருந்த எல்லா இடங்களையும் காட்சிப்படுத்தியிருக்கின்றேன் இந்த காணொளியில். இறுதி வரை பாருங்கள். இது பார்ட் 2 ஆகும். பார்ட் 1 பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, அதை கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள்.
ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து வக்குப் இடங்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு தானம் செய்யப்பட்டதெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு? ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்ங்கிறதா இந்த திருட்டு சட்டம் என்று கொண்டு வரக்கூடிய இந்த பாசிச ஒன்றிய அரசுக்கு எதிராக தான் இந்த மாநாடை வந்து நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், ஒட்டுமொத்த இந்தியாவில் நடத்துகிறோம். இதற்கு முன்பு
எனக்குரியது, என்னுடையது, என்னுடையது என்று சொல்லுவதனாலதான் அது உரிமை என்று சொல்லப்படுகிறது. என்னுடையதை புடுங்க நீ நினைப்பாய் என்று சொன்னால் அந்த உரிமையை புடுங்கக்கூடிய உன்னை தட்டி பறித்து நீ எனக்கு தா என்று சொல்லி தட்டி பறித்து ஒரு சட்டத்தை பிடித்து கேட்பதற்கும் எங்களுக்கு உரிமை இருக்கின்றதுதான் இந்த SDPI கட்சி வக்பு மாநாட்டுடைய பிரதிபலிப்பு. இந்த மாநாடு நடப்பதற்கு முன்னதாக உண்மையிலே என்னுடைய இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அந்த என்ன சொல்றது, யூடியூப்லாம் பார்க்கும் பொழுது எங்களுடைய சகோதரர்கள் வைத்திருந்த அந்த பேனர்ல பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெயிண்ட் அடிச்சு எங்களுடைய தலைவருடைய முகத்தெல்லாம் பெயிண்ட் அடிச்சு எங்களுடைய பொதுச் செயலாளருடைய மூஞ்செல்லாம் பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தாங்க. நீங்க பெயிண்ட மட்டும்தான் அடிக்க முடியும். இங்க தஞ்சாவூர்ல மட்டும் கிடையாது, நீங்க ஒவ்வொரு மாவட்டத்தில் கதறக்கூடிய நாட்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? அடுத்தவன் சொத்துல கையை வச்சு நீ கதறதான் ஆகணும். கதறியே ஆக வேண்டும். நீ அடுத்தவன் சொத்துல கையை வச்சுன்னு சொன்னா நீ கதறிதான் ஆகணும். கதற வைப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட SDPI கண்டிப்பாக கதற வைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீ பண்ண வேலையினால, நீ அடித்த பெயிண்ட்னால, நீ கிழிச்ச கோட்டுனால நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? என்னோட அருமையான இஸ்லாமிய சகோதரர்கள் ஒன்றுபட்டு நிற்கிறாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் ஒன்றுபட்டு நிற்கிறாங்க. ஒருவேளை ஒரு சகோதரர் எனக்கு ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டிருக்கிறாரு. என்ன போட்டிருக்கிறாரு? யாரோ நடத்துகிறாங்க, யாரோ பேசுறாங்க, யாரோ போராடுறாங்க அப்படின்னு சொல்ல அமைதியா இருப்பதற்காக இஸ்லாமியர்கள் கிடையாது. இது எனக்குரியது, இது என்னுடையது, இது நம்முடையது சொல்லி களத்தில் இறங்கி போராட வா என்று சொல்லி ஒரு சகோதரர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். அதை உருவாக்குவதற்காக இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பிற மதத்தில் உள்ள அன்பு சகோதரருக்கு நான் மனதார நன்றி சொல்றோம், மனதார நன்றி சொல்றோம். ஏன் தெரியுமா? நீங்க மட்டும் அந்த பெயிண்ட் அடிக்கணும்னு வைங்களேன், நீங்க மட்டும் கதவுன்னு வைங்களேன், நீங்க படைக்கும்படியாக புறப்பட்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, வரலாறு படைக்கும்படியாக புறப்பட்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் தாயே, என் தகப்பனே, என் சித்தப்பா, என் சித்தியே, என் மாமா, மச்சான், நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, புறப்பட்டு வெளியில வாங்க. நீங்க புறப்பட வேண்டிய நாள் இதுதான். நீங்க அமைதியா இருப்பீர்கள் என்று சொன்னால், யாரோ போராடட்டும், யாரோ போராடட்டும் என்று சொல்லி நீங்க அமைதியாக இருப்பீர்கள் என்று சொன்னால், கட்டாயமாக உங்களையும் என்னை அடிமைப்படுத்தி நம்மை உட்கார வைத்து விட்டு அவன் தலையில் ஏறி மிதித்து போய்கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நீ விட்டுவிடும் என்று சொன்னால், நீங்கள் நான் மாத்திரம் இல்ல, நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளும் அடிமை தந்தவர்களாக மாறும் என்பதை நீங்க மறந்து போய்விடக்கூடாது. புறப்பட்டு வா சகோதரியே, புறப்பட்டு வா சகோதரனே, போராடுவதற்கு களம் ரெடி, போராட்டத்துக்கு முன்னணி நடத்துவதற்கு SDPI கட்சி ரெடியா இருக்கிறது. நீ வருவாய் என்று சொன்னால், எங்களோட ஒரு கரம் கோர்ப்பாய் என்று சொன்னால், எங்களோட ஒரு துணை நிற்பாய் என்று சொன்னால், இந்த தேசத்தை எப்பேற்பட்ட நபராக சரி, எப்பேற்பட்ட ஆட்சி செய்து அவர்களை களமிறக்கிற எப்பேற்பட்ட நபராக சரி, அவர்களை மண்டியிட வைப்பதற்கு இந்த SDPI கட்சி கலெக்டர் எந்த கண்டிஷன்ல இருக்கிறார் என்பதை நாங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல நாங்க பார்த்துட்டோம். கலெக்டர் எப்படிப்பட்ட கண்டிஷன்ல இருந்தாரு? அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எத்தனை பேர் பார்த்தீங்க? நான் பார்த்தேன். அந்த பாவம் அருமையான அந்த சகோதரி யாருக்கு சேர கொடுத்து நின்றுட்டு இருந்தாங்க? ஒரு அமைச்சரோ அல்லது வந்து ஒரு பெரிய ஒரு பொசிஷன் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா கூட பிரச்சனை கிடையாது. உதயநிதி ஸ்டாலினுடைய பையனுக்கு தேசத்தையே உலகத்தையே ஆண்டு கைக்குள்ள அடக்கினத அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் கடைசியில என்ன பண்ணி போனாரு? கடைசியில என்ன பண்ணாரு? ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், இந்த ஒன்றிய அரசுக்கு எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, என்னால எல்லாம் முடியும், நான் வச்சதான் சட்டம், என்னை மீறி எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மமதையிலையும் பெருமையிலையும் அகம்பாவத்திலையும் ஆடுவேன்னு சொன்னா அழிவுக்கு முன்னானது அகந்தை, அழிந்து போவா என்பது மறந்து போகக்கூடாது. அழிவுக்கு முன்னானது என்னது? அகந்தை, கண்டிப்பா அழிந்து போவா என்பது மறந்து போயிடக்கூடாது. இது இஸ்லாத்துக்காக, இஸ்லாமியர்களுடைய அந்த என்ன சொல்ற ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட வக்பு. இந்த வக்பை நீ தொடுவின்னு சொன்னா நீ மிகப்பெரிய வக்பை குறித்தான ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாட்டை கொண்டு வர போறோம். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும், வக்பு என்பது நம்முடைய உரிமை.
வக்பு என்பது நம்முடைய உரிமை. இந்த உரிமையை தட்டி பறிக்கக்கூடிய எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்களுடைய மூக்கை உடைத்து அதை நாம் பறித்துக் கொள்கிற வரையிலும் அவரை விடக்கூடாது, அவரை சும்மா இருக்க விடக்கூடாது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் அலற வேண்டும், தூக்கம் இல்லாமல் கதற வேண்டும். அதற்கு நீங்க நான் வெளியே வர வேண்டும், களத்தில் நிற்க வேண்டும், போராட வேண்டும். இந்த SDPI கட்சியோட கரம் கோர்த்து நிற்க வேண்டும். SDPI கட்சி என்கிற மிகப்பெரிய இந்த பேர் ஆயுதத்தோடு நீங்க இணைந்து விடுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய வெற்றி உங்களை தேடி வரும். மிகப்பெரிய வெற்றி நீங்க அனுபவிப்பீங்க. இது இந்த தேசம் காணும், இந்த நம்முடைய மக்கள் காண்பார்கள், இந்த சிறுபான்மை மக்கள் கண்டிப்பாக கண்டு நல்ல வேளை இந்த SDPI கட்சி எனக்கு மிகப்பெரிய துணையா இருக்கு என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பது எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. எனவே ஆவலோடு காத்திருக்கிற தஞ்சை மண்டலத்தில் உள்ள அனைத்து சகோதரர்களுக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி அளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாநில செயலாளர் பாஸ்டர் அவர்களுக்கு நன்றி. தஞ்சை வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ரியாஸ் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்கக்கூடிய, இங்கு வேளாண் மண்டலமாக அறிவிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திய, எங்கேயாவது ஒரு இடத்துல போர் போட்டால் கூட உடனே அங்கே வந்து தடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தின யாருன்னு சொல்ல போனோம்னாக்கா, எங்கே மீத்தேன் எடுத்துருவாங்களோ, சாதாரணமாக தண்ணிக்கு போர் போட்டால் கூட உடனே 10 பேர் கூடிடுறாங்க. அங்கே இந்த தஞ்சை மண்டலத்தில் அந்த மிகுந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திய மரியாதைக்குரிய பேராசிரியர் மீத்தேன் எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய ஜெயராமன் அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம். பேராசிரியர் ஜெயராமன் அவர்களுக்கு முன்னதாகவே ஒரு நினைவு பரிசை வழங்கலாம்னு சொல்லிட்டு கௌரவப்படுத்தணும்னு சொல்லிட்டு நாகை மாவட்ட தலைவர் சேகராஜ் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சையிலே SDPI கட்சி மாபெரும் வக்ஃப் மாநாடை நடத்தி கொண்டிருக்கிறது. இது உரிமை மீட்பு மாநாடு. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா தப்ரே ஆலம் பாதுஷா அவர்கள் உள்ளிட்டு தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற நண்பர் உள்ளிட்டு முன்னிலை வகிக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய SDPI கட்சி பொறுப்பாளர்கள், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, தஞ்சை தெற்கு, புதுக்கோட்டை மேற்கு மாவட்டங்களின் SDPI பொறுப்பாளர்கள், இங்கே சிறப்புரை வழங்க வருகை தந்திருக்கிற SDPI கட்சியின் மாநில தலைவர், எங்களுடைய நிறுவன தலைவர் SS Bakar அலி அவர்களே, SDPI கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி ஃபாயிஷா ஷபீகா அவர்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.